அடுத்து இதை பாரும்மா. இதில் இந்த ஹெடிங்க வாசிங்க, என்ன எழுதி இருக்குண்டு?
ம், ம். பெ ரி ய பெரிய உருவை
ம் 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 பெரிய உருவை.
பெரியருவை
ம்
வ ஒட்டமி டுக வட்டமிடுக.
ம் சரி, பெரிய உருவை வட்டமிடுகவா. இதில் பாருங்க, மூன்று படம் இருக்குது. இதில் முதலாவதோ ரெண்டாவதோ மூன்றாவதோ பெருசாக இருக்குது. எது பெரிய உரு?
முதலாவது முதலாவது.
முதலாவது. ஓகே, கட்டிக்காரி. அடுத்த கேள்வி வாசியம்மா.
சிறிய ஊ சிறிய ஊரி
ம் ஊ டூ டூனா ஊ டூ பை.
உருவம் உருவை நீரம்
ம்
நிறம் தி- தீட்டுக தீட்டுக.
ம் ஓகே, சிறிய உருவை நிறம் தீட்டுக. அப்போ இதில் பாருங்க, முதலாவது ரெண்டாவது மூன்றாவது சிறிய உரு.
நடுவுல மூண்டா ரெண்டாவது.
ரெண்டாவது நடுவில் இருக்கிற, அப்போ அதுக்கு நிறம் தீட்டட்டுமா? சரி, அடுத்து பாருங்க, மூன்றாவது கேள்வியை வாசிங்க.
நீ
ம்
ல மா நீளமா நீ- நீளம் கூடிய கூடிய
நீளம் நீளம் ம் ம்
உருவின் கீழ்
ம் உருவின் கீழ்
உருவின் கீழ்
ம்
கோடி
ம்
டுக.
ஓகே, நீளம் கூடிய உருவின் கீழ் கோடிடட்டுமா? இதில் பாருங்க, எது நீளம் கூடியது?
முதல் இருக்கிற.
முதல்ல இருக்கிறது. சரி, கட்டிக்காரி. அடுத்த பாருங்க, அடுத்த கேள்வி வாசியம்மா.
உ ய ர உம் உயரம் கூடிய கூடிய
ம் உயரம். ம் ம்
உடுவை உடுவை நீரம் நிறம் தீட்டுக.
ம் ஓகே, உயரம் கூடிய உருவை இறந்துட்டுமா? எது உயரம் கூடியது?
முதல் இருக்கிற.
முதல்ல இருக்கிற. சரி, அடுத்த கேள்வி பாருங்க.
நீரை நிறை
ம்
கூடிய கூடிய
ம் போ டூலை
போ போட்டுளை புட்டுளை வை வ எட்டமி விடுக விடுக வட்டமிடட்டும்.
பொருளை ம் வட் வட்டமிடுக. சரி, அப்போ உயரம் நிறை கூடிய பொருளை வட்டமிடட்டுமா? எது நிறை கூடியது?
மெட்ட
எது?
அது
எத்தனையாவது படம்?
அங்கால இருக்கிற
எதும்மா நிறை கூடியது எது? முதலாவதோ ரெண்டாவதோ மூன்றாவதோ?
பெருசு.
பெருசு, முதலாவது என்ன? முதலாவது வட்டம் போடணும். அடுத்தது பாருங்க, அடுத்த கேள்வியை பாருங்க. ம்
சூரியன் சூரியன் உ தி
ம் ம்
உக்கும் ஒதிக்கும் ஒதிப்பது.
உதிப்பது. சூரியன் உதிப்பது. ம் எப்போ உதிக்கும் சூரியன்?
விடிய.
விடிய, காலை, இரவு. எது? காலை என்ன? சரி, அடுத்த கேள்வி பாருங்க. சாண ச இன்
ச இன் சன்
ம் சந்திரன்.
சந்திரன்.
ம் தெரிவது.
இரவு.
ஓகே, சந்திரன் தெரிவது இரவு. Okay, good. அடுத்து பாரும்மா, முன்பின் எண்களை எழுதட்டுமா? முன்பின் எண்களை எழுதட்டாம். பாருங்க, இதில் எண் தந்திருக்கணும். இல்லை முன்னுக்கு என்ன வரணும் பின்னுக்கு என்ன வரணும்னு சொல்ல டீச்சருக்கு. சரி, அப்போ இதில் முதலாவது பாருங்க, என்ன இலக்கம் இது?
எழுவுறேன்.
ஆ சரி, எழுதுங்க. அப்போ கோப்பியில் எழுதுங்க.
முன்
மூணா மூ இன் முன்.
முன்
ம்
என் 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 முன்னென் பின்.
ம்
ஏழு ஆறு அஞ்சு
ம்
ரெண்டு எட்டு. சரி.
ஓகே, எழுதிட்டீங்களா? இனி முன்னன் பின்னன் எழுதினீங்களோ? ஆ, விடியம் எழுதுங்க பிள்ளை, விடிய எழுதுங்க.
ம்.
ம் சரி. இப்போ முதலாவது பாரம்மா.
ம்.
ஆ, முதலாவது என்ன இலக்கம் அந்த எண்ணண்டு போட்டிருக்கிறது?
முதலாவது வந்து ரெண்டு, ரெண்டாவது ஆறு வந்து, ரெண்டு அஞ்சு வந்து, ரெண்டு ஆறு ரெண்டு வந்து, எட்டு வந்து.
ம் ம் சரி, அப்போ இதில் ஏழு, முதலாவது ஏழு இருக்குது. இந்த ஏழுக்கு முன்னன் என்ன போட்டு நீங்கள்? ஆ, என்ன போட்டு நீங்கள் முன்னன்?
ஒண்ணுக்கு ஆறு வரும், ரெண்டு ஏழு வரும், எட்டு.
கேட்டிக்காரியா? ஆறு ஏழு எட்டு.
ரெண்டு
ஓகே, அடுத்தது?
ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு.
ஓகே, அஞ்சு ஆறு ஏழு. அடுத்தது?
நாலு அஞ்சு ஆறு.
ஓகே, நாலு அஞ்சு ஆறு. அடுத்தது?
ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று ஒன்று ரெண்டு மூணு.
ஓகே, ஒன்று ரெண்டு மூன்று. அடுத்தது?
ஏழு எட்டு ஒன்பது.
ஓகே, ஏழு எட்டு ஒன்பது. குட், கெட்டிக்காரி. விலையை விலையை ஆ
ஐ விஜயை
ம்
ஆ டி வை
ஓவென்ன அறிவோம். அது பாருங்க, இந்த படத்தில் இருக்கிறது என்ன பொருள் இது?
Pencil pencil.
okay, Pencil. Pencil என்ன, எத்தனை ரூபாவாம்? என்ன விலை பென்சில்? ஐந்து ஐந்து ரூபாய். இந்த பென்சில் ஐந்து ரூபாவாம். சரியோ, பென்சிலினுடைய விலை வந்து ஐந்து ரூபாய்.
Uh, two, five, two, five, two, five.
ஐந்து ரூபாய், ரூபாய் என்ன?
ஒன்று டோவி ஒன்று.
ஆ, ட்ரோஃபி ஒரு ரூபாய். சரி, அடுத்தது?
மாம்பழம் ரெண்டு ரூபா.
ஓகே, மாம்பழம் ரெண்டு ரூபாய். அப்போ இதில் முதலாவது கேள்வியை பாரும்மா. இந்த கேள்வியை வாசிங்க.
ம்.
முதலாவது என்ன கேள்வி கேட்டிருக்கணும்?
இ
ம்
நீ
ம்
ஒ பி என்
ம் ம் இனிப்பின்
இது பி வித்தியாசம் வித்தியாசம் யாது
ம் இல்லையம்மா, இனிப்பின் விலை, இனிப்பின் விலை யாது? என்ன இனிப்பின் விலை யாது? இனிப்புன்றது எது? டொஃபி. டொஃபியைத்தான் இனிப்புன்னு சொல்றது என்ன? அப்போ അതിൻ്റെ விலை எவ்வளோ ஆவாம்? என்ன விலை இனிப்பின் விலை?
ஒன்று.
ஒன்று. அப்போ பிள்ளை இதில் எழுதணும் ஒரு ரூபாய் என்று எழுதணுமே. பிள்ளைக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்தால் அப்படி எழுதணும், ஒரு ரூபாய். சரி, அடுத்த பாருங்க, அடுத்த கேள்வியை வாசிங்க.
ஒன்று இரண்டு
ம்
டூ ப இ கு
ம் ரூபாய்க்கு
ரூபாய்க்கு இரண்டு ரூபாய்க்கு மாம்பழம்.
ம் ஓகே, மாம்பழம். இரண்டு ரூபாய்க்கு வாங்குற பொருள் எது? மாம்பழம் என்று எழுதுவீங்க. சரி, ஓகே, மாம்பழம். அடுத்த கேள்வி வாசிங்க.
பி பென்சில் பென்சில் அஞ்சு ரூபாய்.
ம் கேட்டிக்காரி, பென்சிலின் விலையாது ஐந்து ரூபாய். சரி, அப்போ இது விளங்கிட்டோ பிள்ளைக்கு?